திருவரங்கபதி என்னும் பூலோக வைகுண்டத்தை ஆட்சி செய்யும் திருவரங்கனடி போற்றி, திருவானைக்காவல் அருள் புரியும் அகிலாண்ட நாயக நாயகி பாதம் போற்றி, திருசிராமலையாளும் உச்சி விநாயகன் தாழ் போற்றி, மதுரை மீனாட்சியின் பாதம் போற்றி. அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் மற்றும் யுகாதி தின நல்வாழ்த்துக்கள். மதுரையும் மீனாட்சியும் மதுரை சங்கத்தின் நிர்வாகிகளும் என்னுடைய மதுரை உறவுகளும் மூன்றாவது முறையாக இந்த புண்ணிய மண்ணிலே பேச எனக்கு வாய்ப்பளித்திருக்கிறீர்கள். ஆண்டுகள் செல்ல செல்ல எனக்கு மதுரையின் மீதான மோகம் இன்னும் அதிகரித்தபடியே தான் இருக்கிறது. வாழ்க்கையில் மோட்சத்தை தேடி இந்தியாவிலே இருக்கிற பல்வேறு புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரைகள் செல்பவர்கள் உண்டு. ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த மதுரை ஒரு மிக உயர்ந்த புண்ணிய ஸ்தலம். அதற்கு ஒரு ஆகச் சிறந்த சான்றை நான் என்னோடு எடுத்து வந்திருக்கிறேன். மதுரையை ஆண்ட மன்னன் மலையத்துவஜனுக்கும் அவரது மனைவி காஞ்சனமாலைக்கும் அவர்கள் செய்த யாகத்தாலும் தெய்வ திருப்பணிகளாலும் புண்ணியங்களாலும் வரமாக கிடைத்தவர்தான் தடாதகை பிராட்டி மதுரை மீனாட்சி என்பது நாம் அனைவரும் அறிந்த கதை. ஆனால் மன்னன் மலையத்துவஜனின் மனைவி காஞ்சனமாலைக்கு அந்த அம்பிகைக்கே தாயாகும் பாக்கியம் என்பது அவருக்கு முன் ஜென்மத்தில் கிடைத்த வரம் என்பதுதான் கொஞ்சம் வித்தியாசமான கதை. இந்த உலகத்தில் தோன்றிய உயிர்கள் மத்தியில் காஞ்சனமாலை சற்று வித்தியாசமானவர். இன்றைக்கு மனிதனாக இருக்கிற நம்மிடத்தில் இறைவன் வந்து நாளை முதல் நீ தேவலோகத்தில் தேவனாய் இருப்பாய் என்று கூறினால் நாம் அடைகிற மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. ஆனால் காஞ்சனமாலை இதற்கு நேர் எதிரானவர். தன்னுடைய முந்தைய பிறவியில் மிக உயர்ந்த கந்தர்வ குலத்திலே பிறந்து தன்னுடைய அடுத்த பிறவியில் தன்னை மனித குலத்திற்கு தாழ்த்தி கொண்டவர் காஞ்சனமாலை. முந்தைய பிறவியில் காஞ்சனமாலையின் பெயர் வித்யாவதி. வித்யாவதிக்கு அந்த அம்பிகையின் மீது அளவு கடந்த அன்பு. அப்படி இருக்கிற பொழுது ஒரு முறை வித்யாவதி தன்னுடைய தந்தை விசுவாவசுவிடம் ஒரு கேள்வி கேட்கிறார்.
தந்தையே, நான் அந்த அம்பாளை நேரில் தரிசிக்க வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என கேட்கிறார். உடனே அவருடைய தந்தை விசுவாவசு அவருக்கு சக்தி மந்திரத்தை உபதேசித்து இதை பக்தியுடன் தொடர்ந்து இடைவிடாது கூறி அந்த அம்பாளை காணுகிற பாக்கியத்தை நீ பெறலாம் என்கிறார். உடனே வித்யாவதிக்கு இன்னொரு சந்தேகம் வருகிறது. தந்தையிடம் மீண்டும் கேட்கிறார், தந்தையே, நான் அந்த அம்பாளை தரிசிக்க மனமுருகி பிரார்த்தனை செய்ய உகந்த இடம் எது என கேட்கிறார். அதற்கு விசுவாவசு பதில் கூறுகிறார், நன்றாக கவனியுங்கள் மகளே, இந்த பூலோகத்தில் துவாதசாந்தம் என்று புகழ் பெற்றதும் கடம்ப வனங்கள் நிறைந்த வனத்தில் உள்ளதுமான மதுரை என்னும் புண்ணிய ஸ்தலத்தில் யார் ஒருவர் அந்த அம்பாளை தரிசிக்கிறார்களோ அவர்கள் பாக்கியசாலிகள் என்கிறார். மிக உயர்ந்த கந்தர்வ குலத்திலே பிறந்த வித்யாவதிக்கே அந்த பாக்கியம் கிடைக்க இந்த மதுரைக்கு வர வேண்டியிருந்தது. ஆனால் என்னுடைய மதுரை உறவுகளே, உங்களுக்கெல்லாம் பிறப்பிலேயே அந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது. அதே போல் பூலோகத்திற்கு வந்து ஒரு ஆண்டுகள் கடுமையான விரதம் இருந்து அந்த அம்பிகை வித்யாவதிக்கு முன்பு மூன்று வயது குழந்தையாக காட்சி தந்து அடுத்த பிறவியிலே உனக்கு நான் மகளாக அவதரிப்பதாய் வரம் தருகிறாள். அந்த வரத்தின் பலனாகத்தான் மதுரை மீனாட்சி காஞ்சனமாலைக்கு மகளாக அவதரிக்கிறாள். மதுரை எத்தகைய புண்ணிய ஸ்தலமோ அதே போல் புண்ணியங்களை அள்ளி தரக்கூடிய பெருநாள் தான் இந்த யுகாதி பெருநாள். உலகத்திலேயே அதிகப்படியான மக்கள் பேசுகிற மொழியில் பதிமூன்றாவது இடத்தை பெற்ற ஒரு மொழி. இந்தியாவிலே அதிகப்படியான மக்கள் பேசுகிற மொழியில் இரண்டாவது இடத்தில் சராசரியாக ஒன்பது கோடியே முப்பது லட்சம் மக்கள் பேசுகிற ஒரு மொழி. கர்நாடக இசையில் அதிகம் பயன்படுத்தக்கூடிய ஒரு மொழி. இரண்டாயிரத்தி எட்டு நவம்பர் ஒன்று அன்று செம்மொழியாக இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மொழி. அத்தனை மொழிகளையும் ஆய்ந்து பண்டிதம் பெற்ற பாரதிக்கே சுந்தர மொழி தெலுங்கு. அந்த தெலுங்கு மொழியை அடிப்படையாக கொண்ட தெலுங்கர்களும் கன்னடர்களும் கொண்டாடக்கூடிய புத்தாண்டு பண்டிகை தான் இந்த யுகாதி. ஆனால் இந்த யுகாதி ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் மட்டுமல்லாமல் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் மொழி ரீதியான புத்தாண்டின் தொடக்கமாகவும் அறுவடை பருவத்தின் தொடக்கமாகவும் கொண்டாடப்படுகிறது.
ஆங்கில நாட்காட்டின்படி மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தில், இந்து சூரிய சந்திர நாட்காட்டின்படி சைத்திர மாதத்தின் முதல் தினத்தில், தமிழின்படி பங்குனி அல்லது சித்திரை மாத வளர்பிறை பிரதமையன்று ரேவதி அஸ்வினி நட்சத்திரத்துடன் சேரும் தினத்தில், வசந்த நவராத்திரியின் முதல் தினத்தில் இந்த யுகாதி கொண்டாடப்படுகிறது. ஆனால் யுகாதி தெலுங்கர்களும் கன்னடர்களும் மட்டுமே கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையா என்று கேட்டால் இல்லை. இதே யுகாதி மற்ற மாநிலங்களிலும் வெவ்வேறு பெயர்களில் கொண்டாடப்படுகிறது. மகாராஷ்டிராவில் வாழுகிற மக்கள் இதை குடிபாட்வா என்றும், சிந்தி மக்கள் இதனை சேட்டி சந்த் என்றும், மேற்கு வங்கத்தில் வாழுகிற மக்கள் இதை போய்க்ஷா போய்லா என்றும், மணிப்பூர் வாழ் மக்கள் இதனை சாஜிபு நொங்மா பன்வா என்றும், பாலி மற்றும் இந்தோனேஷிய வாழ் இந்துக்கள் இதனை நைபி என்றும் உலகத்தில் பரவலாக பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்படுகிற ஒற்றை பண்டிகை இந்த யுகாதி. வளமான எதிர்காலத்தின் அடித்தளமாக யுகாதி கருதப்படுவதால் தான் யுகாதி அன்று தொழில் துவங்குதல், யுகாதி அன்று கலை நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சிகள் நடத்துதல், யுகாதி அன்று தெலுங்கு சாகித்ய நிகழ்ச்சிகள், விருது வழங்குதல் முதலியன நடைபெறுகின்றன. அப்படி புண்ணியங்களை அள்ளி தரக்கூடிய இந்த யுகாதியில் நம்முடைய முன்னோர்களை நினைவு கூறுதல் என்பது மிக முக்கியமான விஷயம். ஆனால் நான் நாயக்க மன்னர்கள், அரசர்கள் என்றெல்லாம் பேசுவதற்கு முன்னால் மன்னர்கள், அரசர்கள் என்ற உடனேயே இந்த சமூகம் எப்படி பார்க்கிறது தெரியுமா? அந்த காலத்தில் தலைமுறை தலைமுறையாக ஆட்சி செய்து ஒரு சுகபோக வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் என்ற கருத்து இந்த சமூகம் நம் மேலே வைக்கிறது. இவர்கள் யாரும் மக்களால் நியமிக்கப்பட்ட பிரதிநிதிகள் அல்ல என்ற கருத்து இருக்கிறது. உண்மைதான், நாங்கள் மக்களால் நியமிக்கப்பட்ட பிரதிநிதிகள் அல்லதான். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையையும் சிந்தனையையும் எங்களுடைய முன்னோர்கள் மக்களின் நலனுக்காகவே நியமித்துக் கொண்டவர்கள். அதில் மாற்று கருத்து கிடையாது. இன்றைக்கு இருக்கிற ஆட்சி முறைக்கான அச்சாணியை அன்றைக்கே கொண்டு வந்தவர்கள் நாயக்க மன்னர்கள். இன்றைக்கு ஒரு சிறிய மாநிலம் பல மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு அதிலே மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி என உட்பிரிவுகளை கொண்டு அதற்கென்று தனித்தனி தலைவர்களை நியமித்து செய்யப்படுகிற ஆட்சி முறைக்கான முதல் அச்சாணியை இந்த மண்ணிலே விதைத்தவர் மன்னர் விஸ்வநாத நாயக்கர் தான்.
இன்றைக்கு இருக்கிற மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கரூர், திருச்சி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, ஈரோடு, கோயம்புத்தூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களும் கேரளாவில் திருவாங்கூரின் சில பகுதிகளும் அன்றைக்கு ஒரே மதுரை நாடாக இருந்தது. இந்த ஒரே மதுரை நாட்டை எழுபத்தி இரண்டு பாளையப்பட்டாக பிரித்து அதற்கென்று தனித்தனி பாளையக்காரர்களை நியமித்து பாளையப்பட்டு முறையை உருவாக்கியவர் விஸ்வநாத நாயக்கர். இந்த பாளையப்பட்டு முறை ஆங்கிலேய அரசாங்கத்தின் நிலமானிய ஃபிஜல் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய நிலமானிய முறையை சார்ந்ததாகும். ஆக இந்த தமிழகத்திலே ஆட்சி முறை என்று நீங்கள் இன்றைக்கு சொல்லுகிற உங்களுடைய ஏடுகளில் இருக்கிற அந்த ஆட்சி முறையை இங்கே முதன் முதலில் விதைத்தவர்களே நாயக்க மன்னர்கள் தான். சரி, மதுரையில் பேசுகிற போது மன்னர் திருமலை நாயக்கரை பற்றி, திருமலை மன்னருக்கும் அந்த தாய் மீனாட்சிக்கும் இடையிலே இருக்கிற அந்த அன்பை பற்றி பேசாவிடில் பேச்சு சுவாரஸ்யமாக இருக்காது. விஸ்வநாத நாயக்கர் காலத்தில் மதுரை தான் மதுரை நாட்டின் தலைநகரம். அதற்கு பிறகு முதலாம் முத்து வீரப்ப நாயக்கர் பொறுப்பேற்கிறார். சில காரணங்களுக்காக தலைநகரை மதுரையிலிருந்து திருச்சிக்கு மாற்றுகிறார். அதற்கு பிறகு அவருடைய தம்பி திருமலை மன்னர் அரியணை ஏறுகிறார். அவரும் மதுரையில் முடிசூட்டி கொண்டு திருச்சியிலிருந்தே ஆட்சி செய்கிறார். ஏழு ஆண்டுகள் போகிறது. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நான்கில் திருமலை மன்னர் மறுபடியும் தலைநகரை திருச்சியிலிருந்து மதுரைக்கு மாற்றுகிறார். மாற்றினார். ஆனால் மாற்றினார் என்று சொல்லுவதை விட அந்த தாய் மீனாட்சி தன் பிள்ளையை தன்னோடு இருப்பதற்கு அழைத்து கொண்டாள் என்று சொல்லலாம். ஏனென்றால் திருமலை மன்னரின் ஆட்சி காலத்திலே அவருக்கு ஒரு தீர்க்க முடியாத தலைவலி நோய் இருக்கிறது. பல்வேறு மருந்துகளை உட்கொண்டும் நோய் தீர்ந்த பாடில்லை. அப்போது மதுரையிலே மீனாட்சி அம்மன் திருக்கோவிலிலே திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த திருவிழாவை காண்பதற்காக மன்னர் திருச்சியிலிருந்து மதுரைக்கு வருகிறார். ஆனால் வரும் வழியிலேயே நோயின் தன்மை அதிகரித்து விட்டது. திண்டுக்கலை தாண்டி பயணிக்க முடியவில்லை. திண்டுக்கல்லிலேயே தங்குகிறார். அன்றைக்கு இரவு அவருடைய கனவிலே ஒரு சித்தர் வருகிறார். அரசே, நீ நிலையாக மதுரையில் தங்கி அந்த மீனாட்சி அம்மையாருக்கும் சொக்கநாத பெருமானுக்கும் வழிபாடும் திருவிழாவும் செய்து மதுரையிலிருந்து ஆட்சி நடத்தினால் உன்னுடைய இந்த நோய் நீங்கும் என்கிறார் அந்த சித்தர். உடனே திருமலை மன்னர் திடுக்கிட்டு விழித்து, அப்படி நடக்குமானால் நான் இப்போதே ஐந்து லட்சம் பொண்ணுக்கு திருப்பணியும் திருவாபரணமும் செய்து வைக்கிறேன் என நேர்ந்து கொள்கிறார்.
மறுநாள் காலை பொழுது விடுகிறது. அந்த நோய் திருமலை மன்னரை விட்டு நீங்கிவிட்டது. திருமலை மன்னர் உடனே தலைநகரை திருச்சியிலிருந்து மதுரைக்கு மாற்றுகிறார். இதில் என்ன சுவாரஸ்யம் என்று கேட்டால், திருமலை மன்னரை வைத்து அந்த மதுரை மீனாட்சி அம்மன் ஒரு திருவிளையாடலை நடத்தி தன் பிள்ளையை தன்னோடு அழைத்து கொண்டது மட்டுமல்லாமல் அவர் மூலமாக இங்கே ஒரு செங்கோலாட்சியை நடத்தி இன்றைக்கும் உலகமே வியந்து பார்க்கிற ஒரு திருவிழாவை தனக்காக இந்த மதுரையிலே தன் பிள்ளையின் மூலம் ஏற்படுத்தி கொண்டாள் என்பதுதான் சுவாரஸ்யமான உண்மை. எப்படி உரிமையாக ஒரு கடவுளால் தன் பிள்ளையை செலுத்தி தனக்கான வேலைகளை செய்து கொள்ள முடிகிறது பாருங்கள். திருமலை மன்னர் அரிய பெரிய கட்டிடங்கள் கட்டுவதிலும் கோட்டைகள் அமைப்பதிலும் மட்டுமே ஆர்வம் செலுத்தவில்லை. மாறாக மக்களின் நலனுக்காக சத்திரங்கள் கட்டுவதிலும் சாலைகள் அமைப்பதிலுமே நாட்டம் செலுத்தி இருக்கிறார். திருமலை மன்னர் என்கிற ஒரு தெலுங்கு மன்னருடைய மக்கள் நலப்பணியை மதுரை திருப்பணி மாலை என்கிற தமிழ் நூலிலே உள்ள ஒரு செய்யுள் பாடுகிறது. முனைவேல்விழி அங்கையர்கண்ணி முன்மடத்துள் அனைவர்க்கும் அன்னமும் தோழியும் மாடன் அறைக்கு அனுதினமே தினியில் நடக்கும்படிக்கு ஈந்தும் இசையும் கொண்டான் குணவேழி தந்தனன் கச்சி திருமலை பூபதியே என்கிறது. ஊட்டத்தூர் முதல் கன்னியாகுமரி வரை சாலை அமைத்து அதிலே இடையிடையே பயணிகள் தங்குவதற்கு சத்திரங்கள் அமைத்து நாள்தோறும் அவர்கள் பசியாறுவதற்கு அன்னதானம் ஏற்பாடு செய்திருந்தார் திருமலை மன்னர். திருமலை மன்னர் மட்டுமல்ல, நம்முடைய குலத்திலே பிறந்த பெரும் குறுநில மன்னர்கள் அத்தனை பேருமே கோவில் திருப்பணிகளில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் பகுதிகளான கிளிக்கூடு மண்டபம், ஸ்ரீ வீரவசந்தியர் மண்டபம், வசந்த மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம், திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் இருக்கிற அண்ணாமலை கோபுரம், ஆயிரம் கால் மண்டபம், கோவில் தெப்பக்குளம், காளஹஸ்தி கோவிலில் இருக்கக்கூடிய நூற்றி இருபது அடி கோபுரம், நூறு கால் மண்டபம், காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோயிலிலே இருக்கக்கூடிய நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு அடி கோபுரம், நூறு கால் மண்டபம், வரதராஜ சுவாமி கோயில், வண்டியூர் மாரியம்மன் கோயில், மேலும் திருவரங்கத்திலே இருக்கிற கருட மண்டபம், குதிரை மண்டபம், சந்திர சூரிய புஷ்கரணி குளம், இப்படி நாயக்க மன்னர்களால் புனருத்தாரணம் செய்யப்பட்ட திருப்பணிகள் செய்யப்பட்ட கோவில்களின் எண்ணிக்கை மிக அதிகம். அவை எண்ணிலடங்காதவை. கோவில்கள் கோட்டைகள் மட்டுமல்ல, ஒரு பக்திக்காக கோவில்கள் கட்டுவதை விட பாதுகாப்பிற்காகவும் பன்னாட்டு வர்த்தகத்திற்காகவும் கோட்டைகளையும் உருவாக்கியவர்கள் இந்த நாயக்க மன்னர்கள்.
ஏங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. ஹலோ.